Hi friends, welcome to Kerala lottery Endrum vetri 28/9/2025. Guessing பார்க்குறதுக்கு முன்னாடி நேற்று எப்படி guessing கொடுத்துருந்தோம், ரிசல்ட் எப்படி வந்திருக்குன்னு பார்த்துட்டு வந்துடலாம். 26ஆம் தேதி நம்ம கொடுத்த நம்பர்ஸ் பார்க்குறதுக்கு முன்னாடி ட்ரையல் பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு ட்ரையல் பார்த்தீங்கன்னா தெளிவாக இல்லை, front number last 3 digit number 687. Second trial பார்த்தீங்கன்னா 666 853 வந்துருந்துச்சு. இந்த ட்ரையல் வச்சு கெஸ் பண்ணுறவங்க அந்த ரெண்டு நம்பர் வச்சு கெஸ் பண்ணிக்கோங்க. ரிசல்ட்டு பார்த்தீங்கன்னா 648 907. நம்ம இந்த 907க்கு நம்ம எப்படி கொடுத்துருந்தோம் அப்படின்னா 719 தான் முதல் நம்பர் நம்ம ஸ்ட்ராங்காக எடுத்திருந்தோம். 7 9 ரிப்பீட்டடாக வந்திருக்கு, பட் பாக்ஸில் எடுத்திருந்தோம். அந்த பி போர்டில் ஒன்றாம் நம்பரை கொஞ்சம் ஸ்ட்ராங்காக எதிர்பார்த்ததால நமக்கு மிஸ் பண்ணிட்டோம். ஏன்னா நமக்கு 7 9 ரிப்பீட்டட் நம்பர் 7 9 வச்சு வெற்றி பெற்ற அனைவருக்கும் வாழ்த்துக்கள். வச்சுருந்தீங்கன்னா உங்களுக்கு பேரில் இந்த பேர் ஃபுல்லாக எடுக்கிறவங்களுக்கு வின்னிங் இருந்திருக்கும். ஏன்னா 7 9 ரிப்பீட்டட் நம்பரு நமக்கு போர்டு மட்டும் ஃபுல்லாகவே சேஞ்ச் ஆகி போயிடுச்சு. நேற்று all board மட்டும் நம்ம 9 1 ஸ்ட்ராங்காக எடுத்திருந்தோம். 9 மட்டும் தான் ரொம்ப ஸ்ட்ராங்காக பேர் பண்ணியிருந்தோம். பட் 9 மட்டும் வெற்றி பெற்ற அனைவருக்கும் வாழ்த்துக்கள். ஏ போர்டில் 9, பாக்ஸில் 709, அது ஜஸ்ட் மிஸ் பண்ணிட்டோம் ஃபுல் வின்னிங். நம்ம சப்போர்ட்டில் எடுத்து பார்த்தீங்கன்னா அந்த 870 ரிப்பீட்டடாக 870 270 ரிப்பீட்டடாக எடுத்திருந்தோம். இந்த 270 இதுக்கு ரெண்டு நம்பருக்கும் பார்த்தீங்கன்னா பிசி மட்டும் பாக்ஸு போட்டிருந்தா வின்னிங் வந்திருக்கும். பாக்ஸ் போட்டு அவ்வளோ பிரயோஜனம் இல்லை. ஸோ அதனால் 719ஐயும் நமக்கு ஃபுல்லாகவே இதை பேர் பண்ணியிருந்தால் மட்டும் வின்னிங் இருந்திருக்கும். ஸோ அப்படி வச்சு வெற்றி பெற்றிருந்தாலும் வாழ்த்துக்கள். நம்ம கொடுத்த நம்பர் 9ஆம் நம்பர், 7ஆம் நம்பர், 2ஆம் நம்பர், 5ஆம் நம்பர்லேயே ஃபுல்லாக ஸ்ட்ராங் பண்ணிட்டோம். பி போர்டில் மட்டும் ஒன்று பேர் பண்ணிட்டோம். ஸோ இன்றைக்கி நான் நம்பர் குறைச்சி கொடுத்துருக்கேன். ஸோ அந்த வரும் நமக்கு எல்லா நாளும் ஒரே மாதிரி நம்பர் கிடைக்கும்னு சொல்ல முடியாது. சில நம்பர் நம்ம ஸ்ட்ராங்காக இருக்கும்போது குறிப்பிட்ட நம்பரே கொடுத்தோம்னா அது ரிப்பீட்டடில் வின்னிங் இருக்கும். ஸோ நம்ம அதில் சொல்லியிருந்த நம்பர் 9 1 ஸ்ட்ராங்காக இருக்குது, அதில் ஒன்று கன்ஃபார்மாக இருக்கும்னு சொல்லியிருந்தோம். அதே மாதிரி 9 மட்டும் பாஸ் பண்ணியிருப்பீங்க. ஸோ வெற்றி பெற்ற அனைவருக்கும் வாழ்த்துக்கள். ஓகே, இன்னைக்கு எப்படி guessing வந்துன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இந்த வீடியோ முழுவதுமே ஒரு கருத்து கணிப்பு மட்டும்தான், கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது. கேரளாவுக்காக மட்டும்தான் முழு guessing எடுத்து கொடுக்குறோம். உங்கள் கெஸிங்ஸோட மேட்சான மட்டும் எடுத்து மேட்ச் பண்ணிக்கோங்க. ஒரு பொழுதுபோக்கு வீடியோ மட்டும் எடுத்துங்க. கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது. 4D number D number பாருங்கள், 9 அல்லது 2 வந்திருக்கு. என்னோட கெஸிங்ஸில் 9ஆம் நம்பர் ஸ்ட்ராங்காக இருக்குது. 2ஆம் நம்பர் இருந்தால் எடுத்து மேட்ச் பண்ணிக்கோங்க. ஏ போர்டில் 074, பி போர்டில் 074, சி போர்டில் 074. ஸோ இதுமாரி ரிப்பீட்டடாக இந்த போர்டில் என்ன நம்பர் கொடுத்துருக்கோ அது ஒரு பாக்ஸாகவே நான் எடுத்து கொடுக்குறேன். ஸோ சப்போர்ட்டில் எடுக்கிறவங்க எக்ஸ்ட்ரா குரூப்பில் இருக்கும்போது நம்ம ஜாயின் பண்ணிக்கிறவங்க குரூப்பில் ஜாயின் பண்ணிக்கிட்டோம்னா நம்ம ரெகுலராக டேரெக்டாக ஒரு நம்பர் சப்போர்ட்டில் ஒரு 10 நம்பர் கொடுப்போம். ஏன்னா அது சம்டைம் ஃபுல்லாக வின்னிங் ஃபுல் வின்னிங் இருக்குது. ஸோ அதனால தான் நான் சொல்கிறேன். ஸோ ஏ போர்டில் 074, பி போர்டில் 074, சி போர்டில் 04. இன்றைக்கி வந்து கெஸிங்ஸோட அந்த நம்பர் மேட்ச் ஆகுதுன்னு பாருங்கள். all board பார்த்தீங்கன்னா 04 எடுத்திருக்கோம். ஸோ ரெண்டு நம்பரும் கொஞ்சம் ஸ்ட்ராங் இம்பார்ட்டண்டாக எடுக்கிறேன். ஸோ இந்த ஏ போர்டில் ஸ்ட்ராங்காக நான் ஏ போர்டில் 0 எடுத்திருக்கேன். உங்கள் கெஸிங்ஸில் பி போர்டு சி போர்டில் ஒன்றா எடுத்துக்கோங்க. ஸோ 3 போர்ட்லேயுமே 0 இருக்குது. இந்த 4 நம்பர் இறங்காமே 0 வாய்ப்பு இருக்குது. அதனால தான் நான் 0 all board 0 4 நம்பர் 0 0 எடுத்திருக்கேன். ஸோ all board ரெண்டுமே 0 4 எடுத்திருக்கோம். எது பேர் ஆகுதுன்னு பாருங்க உங்களுக்கு. ஏபிசிஎஸ்சி பார்த்தீங்கன்னா 0 4 40, 0 7 70, 47 74, 0 47 பேர் பண்ணியிருக்கோம். சப்போர்ட்டில் 0 5 59 95 எடுத்திருக்கோம். 0 5 59. இன்னொரு மெத்தட் guessing பார்த்தீங்கன்னா 0 5 59 கிடச்சிருக்கு. ரெண்டையும் நான் பேர் பண்ணியிருக்கேன். பாக்ஸு பார்த்தீங்கன்னா 0 47 0 54. பாக்ஸ் எடுக்கிறவங்க இந்த ரெண்டு நம்பர் எடுத்து பேர் பண்ணிக்கங்க. 0 47 0 54 4 நம்பர் பேரு. சப்போர்ட்டில் எடுக்கிறவங்க 0 59 0 49 எடுத்துக்கோங்க. 0 59 0 49. ஸ்கிரிப்ட் எடுக்கிறவங்க எடுத்துக்கோங்க. 4D பார்த்தீங்கன்னா 9 0 47 9 0 59. ரெண்டே நம்பர் நம்ம 4D கொடுத்துருக்கோம். 9 0 47 9 0 59. ஸோ எந்த நம்பர் பேர் ஆகுதுன்னு பாருங்கள். ஸ்க்ரீன்ஷாட் எடுக்கிறவங்க எடுத்துக்கோங்க. உங்கள் கெஸிங்ஸோட மேட்சான மட்டும் எடுத்துக்கோங்க. கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது. இப்போ டியர் அண்ட் கேரளா லாட்டரி புக் பண்ணுறவங்க 9363113037 இந்த நம்பரை கான்டாக்ட் பண்ணி புக் பண்ணிக்கோங்க. 9363113037. Okay friends, okay, thank you, all the best friends.